நேற்று நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி டென்த்து வந்து, அதாவது மண்டே வந்து மார்க்கெட் வந்து டவுன் சைடு தான், புட் சைடு தான் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதேமாதிரி வந்து புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதேமாரி நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புட் சைடே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா மார்க்கெட் வந்து இன்னும் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ யாரும் கால் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணாதுங்க. ஓகேங்களா? நாளைக்கும் ஒரு வந்து நல்ல ஒரு கரெக்ஷன்ஸ் இருக்கும், சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து என்ன கால் தேவைப்படுறவங்க பிங் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பிடிஎஸ்டி வந்து கால் வந்து நம்மளுக்கு வந்து அக்யூரேட்டாக இருக்கும். டே டைம்லும் தரலாம், பட் அக்யூரேட் வந்து நம்மளுக்கு எப்பயுமே பிடிஎஸ்டி வந்து கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? டே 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 உடைய கால்ஸும் வந்து தருவேன். அது based on the situations, formations, day candle formation. ஓகேங்களா? அப்புறம் அந்த டைமுக்கு என்ன கேண்டில் ஃபார்மேஷன் ஆகுது பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து கால்ஸ் தருவேன். அதேமாதிரி வந்து நீங்கள் பிடிஎஸ்டி வந்து கொஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்ஸ் அக்யூரேசி இருக்கும். என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பாயிண்ட் வந்து கரெக்டாக நான் வந்து உங்களுக்கு கால்ஸ் தருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூட நம்மளுடைய NIFTY அண்ட் பேங்க் நிஃப்டியுடைய லெவல் பார்ப்போம் பார்ப்போம். அதாவது Tuesday eleventh March twenty twenty five உடைய லெவல் பார்ப்போம். நம்முடைய சேனல் வந்து நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லி அவங்க நாலேஜு கேதர் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளைக்குடைய லெவலை நம்ம பார்ப்போம். இப்போ NIFTY பார்த்தீங்கன்னா டபுள் டூ ஃபைவ் டபுள் டூக்கு கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் இந்த வீக்லி கேண்டிலுக்கு கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் நாளைக்கு NIFTY வந்து டவுன் சைடு வந்து ஃபோக்கஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டபுள் இது என்னுடைய முழுதும் என்னுடைய பர்சனல் வியூ. ஓகேங்களா? ஸோ அக்யூரேசி வேணுன்றது எனக்கு பிங் பண்ணி நீங்கள் கால்ஸ் வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ டபுள் டூ ஃபைவ் டபுள் டூக்கு கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அது அது இல்லாமல் இந்த double two three nine two கீழே க்ளோஸ் ஆகிருக்கும்போது double two three two four first target, double two two one two வந்து second target, double two zero eight two வந்து தேர்ட் டார்கெட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்சைட் பார்த்தீங்கன்னா double two five two eight வந்து அதுக்கு மேலே க கிராஸ் ஆக சான்ஸ் கிடையாது. ஸோ ஸோ ஓகேங்களா? இது மேலே ஒரு பாயிண்ட்ஸ் எதுக்கும் double two five nine seven first target, double two seven zero eight second target அப்படின்னு இருக்குது. தேர்ட் டார்கெட்லாம் கண்டிப்பாக போகாது. டபுள் டூ எயிட் த்ரீ நைன்லாம் கண்டிப்பாக போகாது. ஸோ நாளைக்கு லெவல் எப்பவுமே புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணி NIFTY யில் ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது இல்லாமல் நாளைக்கு வந்து ஒரு hundred fifty to hundred points gap down வந்து அதுக்கு மேலே கூட ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது கேப் டவுனில். ஸோ அதையும் பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ அதில் BANKNIFTY பார்ப்போம். BANKNIFTY வந்து four eight three one four கீழே வந்து க்ளோஸ் ஆகும்போது க்ளோஸ் ஆகிருக்கு. So four eight zero eight six கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா four seven nine five six வந்து செக first target, four seven seven four one second target, four seven four nine one third targets. இப்போ அப்சைடு வந்து ஃபோர் எயிட் த்ரீ ஃபோர் செவனுக்கு மேலே க்ளோஸ் வச்சுச்சுன்னா four eight four seven eight, ஓகேங்களா? இந்த four eight six nine two வந்து second target, four eight nine four three வந்து தேர்ட் டார்கெட்டு. ஸோ இது வந்து இந்த second and third target target வந்து மேக்ஸிமம் மூவ் ஆகாது. பேங்க் நிஃப்டியும் கொஞ்சம் நாளைக்கு டவுன் சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இது Nifty and bank Nifty levels பார்த்து அக்யூரேசி இருக்குது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். இனிஷியலாக ஃபஸ்ட்டு ட்ரேட் பேப்பர் ட்ரேட் பண்ணி நம்மளுடைய அக்யூரேசி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரியல் டைம் வந்து ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.